ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜனன கால ஜாதகத்துக்கு எது உகந்தது அப்படின்னு பார்க்குறது தான் சிறப்பே தவிர, பொதுவாக வந்து மகர ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வியூஸ்க்கு வேணால் போடலாமே தவிர மக்களுக்கு உபயோகமாக எதுவும் சொல்ல முடியாது. அவங்க என்ன திதி, என்ன நாமயோகம், என்ன கரணம், என்ன முடக்கம், என்ன வைநாசிகம், இது அத்தனையும் எடுத்து பண்ணுறதுக்கு இதை பாருங்கள், ஆடி போய் ஆவணி வந்தோன்னே டாப்பில் வந்துடுவீங்க அப்படின்னு நானும் களவாணி பட விமலுக்கு அவங்க அம்மாவுக்கு சொன்ன மாதிரி சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? என்கிட்ட ஜாதகம் பார்த்த யாருக்குமே நம்ம ரிலீஃப் கொடுக்காமையே கிடையவே கிடையாது. நான் பார்க்குறது ஜோதிடம் மட்டும் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முறை. பூம்பாறை, தாண்டிக்குடி, பழனி இந்த மூணு கோயில் ஒரு விசிட் போயிட்டு வாங்க. என்ன தடை இருந்தாலும் உடச்செறிஞ்சிரும். இல்லை உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? எண்ணம் தான் வாழ்க்கையே. முதல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயத்த பண்ணோம். நூறு சதவீத தீர்வு கண்டுபிடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பனே தவிர நான் வந்து அவசரத்தில் யாருக்கும் ஜாதகம் பார்ப்பது இல்லை. தயவு செய்து அவசரத்தில் என்னை அழைக்காதீர்கள். கர்மா கழியணுன்ற விதி இருந்தால் நாளை காலையில் அந்த ஜாதகத்தை நான் பார்த்துருவேன். நான் பார்த்துருவேன்னு இல்லை, இயற்கை என்னை பார்க்க வச்சிரும். அதுதான் என் குருநாதர் எனக்கு சொன்னது. இறைவன் உங்களை காப்பாற்ற வேண்டும் என முடிவு செய்து விட்டால் நேரடியாக வந்து விடுவார். அது ரிஷபானந்தர் மூலிமா வர்றாரோ யார் மூலிமா வர்றாரோ அதெல்லாம் இல்லை. நான் நான் பார்த்தா காப்பாற்றிடுவேன்லாம் நான் சொல்லலை. உதயநிதி பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எல்லாருமே அமைச்சர் ஆகிட்டாங்க. விஜய் பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எல்லாருமே இளைய தளபதி ஆகிட்டாங்க. இல்லை இல்லையா? அவங்க முன்னால் செய்த கர்மாவுக்கு இப்போ புகழை அடைகிறார்கள். நாலு தலைமுறை எப்படி கடந்து வந்தது, அந்த நாலு தலைமுறையில் யாரெல்லாம் குறிப்பிடத்தக்க தவறுகள் எதெல்லாம் பண்ணியிருக்காங்க, யாருக்கு மண் துரோகம், யாருக்கு பெண் துரோகம், யாருக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்போம் பூரட்டாதியா பெண் சாபம், இப்படி தான் அந்த பெண் சாபம் வந்திருக்கும். அவிட்டம் மண் சாபம் இப்படி வந்திருக்கும். இப்படி.
ॐ नमः शिवाय।
Sivavakiyar Rishabananthar YouTube channel நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்மளுடைய குருஜி ரிஷபானந்த சுவாமிகள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஜோதிடம் குறித்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சந்தேகங்களுக்கும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சுவாமிஜி அவங்களை வந்துட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியில் welcome பண்ணிடலாம். வணக்கம் ரிஷபானந்த சுவாமிகள் அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தன். நண்பர்களே, அனைவருக்கும் இந்த பிறந்திருக்கிற இந்த வருடம் மிக சிறப்பான வருடமாக இருக்கட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்கட்டும். எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, ஒரு சிலர் நல்லா இருக்குன்னு வீடியோ போடுறாங்க, ஒரு சிலர் நல்லா இல்லைன்னு வீடியோ போடுறாங்க. இறைவன் நாம் எல்லோரையும் மகிழ்ச்சியாக காப்பாற்றிக் கொண்டே இருப்பார் அப்படின்னு நம்புவோம். எல்லாரும் மகிழ்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயணிப்போம்.
வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆரம்பம் வந்து கொடுத்துருக்கீங்க நேயர்கள் எல்லாருக்கும். முதல்ல வந்துட்டு நேயர்கள் சார்பாக உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஜோதிட டவுட் வந்து கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். பொதுவாக நம்ம நேயர்கள் எல்லாருடைய மிகப்பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிஜி வந்து எங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல, நாங்கள் கால் பண்ணால் ரிசீவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பிஸியாக ஆயிட்டீங்களா, இல்லை அவங்கள அவங்கள வந்துட்டு நீங்கள் எதனால் அவங்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் கொடுக்கறதில்ல அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கும் எங்களுக்குமே அது ஒரு பெரிய டவுட்ஸாக இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க.
எல்லா கமெண்ட்ஸையுமே படிச்சிருவேன். இதில் வந்து கபிஸ்தலத்துலேருந்து சுவாமிநாதன் அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக டெய்லி கமெண்ட் பண்ணுவார். அவர் வந்து நம்ம தாய் மாமாவை ஏற்றுக்கிட்டு அவர் ஒரு கமெண்ட் பண்ணுவார். தேனி வாசுதேவன், நம்ம தேன்மொழி, சசிகலா ஸ்ரீகாந்த், ஐயப்பன், இதிலேருந்து தஞ்சாவூர்லேருந்து ராஜேஸ்வரி, இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் கூட நான் அதில் மறந்துருக்கலாம். ரெகுலராக இதில் வந்து செல்வின்னு ஒருத்தங்க, இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக வந்து நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க. நர்மதா முத்து, இவங்கெல்லாம் வந்து ரெகுலர் நம்மளுடைய க நமக்கு கமெண்ட் பண்ணுறவங்க. என்னென்னா நிறைய கமெண்ட்ஸ்க்கு நம்ம பதில் சொல்ல முடியாத காரணம் என்னென்னா, முதல்ல எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து என்னென்னா அந்த நேரம் பத்த மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒரு பதினஞ்சு ஜாதகம் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த பதினைந்து ஜாதகத்துக்கும் நான் இன்னொரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா இன்னொரு ஜாதகத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபோன் வந்து நம்ம ஆஃபீஸில் ஆள்லாம் இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். அதில் என்னென்னா அந்த ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம் சற்று கூடுகிறது, அவ்வளோதான். நம்ம அதுக்கான இப்போ நிறைய பேர் முதல்ல வந்து நம்ம திருப்பூருக்குள்ளே மட்டும் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் மக்கள் ஐபிசி போனதுக்கப்புறம் மக்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறதால, நிறைய கால்ஸ் வர்றதுனால நிறைய பேர்த்துக்கு நம்ம பதில் சொல்கிறதுனால நிறைய ப ஃபோன்களுக்கு வந்து ஃபோனில் என்னால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் ஒரு சில விஷயம் என்னென்னா, ஃபோன்லேயே பதில் சொல்லிடணும் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. என்னோடய ஜோதிடம் என்பது அப்படி ஃபோன்லலாம் சொல்ல முடியாது. நான் வந்து நீ நல்லா பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியெல்லாம் போட்டிருக்க மாட்டேன். சனி பயிற்சி அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் நம்ம சேனலில் இருக்காது. நம்ம வந்து இந்த புத்தாண்டு பலன்கள் இதெல்லாம் நம்ம போட மாட்டோம். ஏன்னா இது எல்லாமே சிம்பிளி ஆஃப் டைம் வேஸ்ட், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி இதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு எது உகந்தது அப்படின்னு பார்க்குறது தான் சிறப்பே தவிர, பொதுவாக வந்து மகர ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வியூஸ்க்கு வேணால் போடலாமே தவிர மக்களுக்கு உபயோகமாக எதுவும் சொல்ல முடியாது. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அதை வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். அதில் ஒருத்தராவது அதிலிருந்து போய் அதை டெவலப் ஆகணும். அதுக்காக நம்ம வீடியோ போடுறோம், அவ்வளோதான். நம்ம சேனலில் எத்தனை வீடியோ போட்டிருந்தாலும் ஒரு கருத்துக்கும் இன்னொரு கருத்துக்கும் எங்கேயுமே முரண்படவே முரண்படாது. இல்லைங்க அது அதுக்காக நான் அப்படி சொன்னேங்க, இல்லைங்க அது இதுக்காக நான் இப்படி சொன்னேன், இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டுறதே இருக்காது. ரொம்ப முக்கியமாக நான் நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் பொறுத்திருந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம எல்லாருக்குமே ஜாதகம் பார்த்துருவேன், கொஞ்சம் அதுக்கான டைம் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் எல்லார் கமெண்ட்ஸையும் படிக்கிறேன், ஒரு சில கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளையும் பண்ணுவோம். ஆனால் என்னென்னா எனக்கான போதுமான நேரம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு நாளும் நான் ஓய்வுன்னு எடுத்துக்கிறதே இல்லை. ஞாயிற்றுக்கிழமையோ தீபாவளியோ அது எந்த நாளும் ஓய்வுன்னே எடுத்துக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த சமுதாயத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எம்பெருமான் எனக்கு கொஞ்சம் நல்ல உடல் நலத்தை கொடுத்து கொஞ்சம் நல்லபடியாக இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கணும்னு சொக்கனான்ட்ட தான் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க சுவாமிஜி. அதாவது உங்களை நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கால் எடுக்கல, கமெண்ட்ஸ் பண் படிக்கல அப்படின்னு சொல்கிற நேயர்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க பேர் உட்பட சொல்லும்போது அவங்க டெய்லி உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஸோ நேரமின்மை அப்படிங்கிறதுனால நீங்கள் சொன்னக்கூடிய காரணங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வைக்கும். ஸோ இந்த டவுட்டை கேட்ட மக்களுக்கும் வந்துட்டு இது கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்புவோம்.
இல்லை கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த கேள்வி இருக்கும். நம்ம கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோமே, இவர் கமெண்டை படிக்கிறாரா இல்லையா அப்படின்னு. இரவு எப்படியும் பதினொன்றரை மணி ஆகிடுது நான் தூங்குறதுக்கு. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஜாதகம் வந்து நம்ம ஆன்லைன் ஜாதகம் பேச ஆரம்பிச்சிடறோம். ஓய்வுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதில் நம்ம நேரில் பார்க்குறோம், சென்னை ஆஃபீஸு, மலேசியா, இது எல்லாமே இருக்குது. அதை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி தான் போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதுக்கடையில் பஞ்சபட்சி வீடியோ எடுக்கிறக்கே நமக்கு வந்து பெரிய நேரம் செலவாகுது. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி நமக்கு டைம் செலவாகுது. அப்போது அந்த பஞ்சபட்சி ராசி பலன் டெய்லியும் போடுறதால அதுக்கான வீடியோஸ் டெய்லியும் எல்லாத்தையும் சொல்லணும். எதையுமே அதில் ரிப்பீட் பண்ண முடியாது, எல்லாத்தையும் ஆரம்பத்துலேருந்து சொல்லணும். அப்போ ஒரு விஷயத்த முத முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பஞ்சபட்சியை பார்த்து பல பேர் வந்து இன்றைக்கி பயனடைஞ்சிருக்காங்க. அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது, அதை ரொம்ப கரெக்டாக பண்ணணும். ஏன்னா பஞ்சாங்கத்தை பற்றி சொல்கிறோம், அன்றைக்கி நாளை பற்றி சிறப்புகள் சொல்கிறோம், எல்லாமே நான் ஒருத்தன் தானே சாமி பேசணும். ஃபோன் எடுக்கிறதுக்கு பத்து பேர் வேலைக்கு வச்சுக்கலாம். ஆனால் ஜாதகம் பேசுகிறது நான் தானே பேசணும், பதில் சொல்கிறது நான் தானே சொல்லணும். அதில் தான் சாமி கொஞ்சம் தாமதமாகுது.
கண்டிப்பாக ஒரு நல்ல விளக்கம் வந்து கொடுத்துருக்கீங்க. ஐபிசியில் நீங்கள் பேசும்போது முடக்கு பற்றி சொல்லியிருந்தீங்க. பெரும்பான்மையாக நீங்கள் சொல்லக்கூடிய ஜோதிடம், ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு ரொம்பவே கிளியராக புரியக்கூடிய வகையில் தெளிவான விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த முடக்கு அப்படிங்கிறது மட்டும் நிறைய பேர்களுக்கு வந்துட்டு தெரியறதில்லை. ஸோ முடக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கம், அதனால் இருக்கக்கூடிய நன்மை தீமை, அதை பற்றின விளக்கங்களை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது நம்ம வந்து ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஏன் லேட் ஆகுது, நம்ம ஏன் டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறக்கும் இந்த கேள்விக்குள்ளே பதில் இருக்குது. எப்படின்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே, ஒரு கட்டத்தை பார்த்தோன்னே டக்கு நீங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து காட்டினோன்னே உடனே திசா புத்திலாம் கணக்கு போட்டு இது இதுலேருந்து இது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும், மூணு மாதம் கழிச்சு நல்லாயிருக்கும், ஆறு மாதம் கழிச்சு நல்லா இருக்கும்ன்றதுக்கெலாம் நம்ம போகிறதில்ல. ஒரு ஜாதகத்தில் நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம முதல்ல ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கோம். அந்த சாஃப்ட்வேரில் தான் நம்ம பிரிண்ட் எடுப்போம். அந்த சாஃப்ட்வேர்லேயே உங்கள் யோகாதிபதி என்ன, அவயோகி என்ன, கரணநாதன் என்ன எல்லாம் வந்துடும். ஒரு ஜாதகத்தில் முதல்ல வந்து நம்ம இருட்டு பாகம் என்னன்னு குறிக்கிறோம், முடக்கு பாகம் என்னன்னு குறிக்கிறோம், வைநாசிகம் என்ன அப்படின்னு குறிக்கிறோம், யார் திசை நடத்துகிறாங்கன்றதை குறிக்கிறோம், திசை நடத்தும் கிரகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத குறிக்கிறோம். அதை ஒரு நாள் நான் விளக்கமாக சொல்கிறேன். திசை நடத்தக்கூடிய கிரகம். இப்போது ஒரு குறிப்பாக இப்போ வந்து ஒரு குருதசை நடக்குது அப்படின்னா ஒரு ஜோதிடர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குருதசை எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த குருவை இயக்கக்கூடிய சூட்சமமான ஒரு விஷயம் அதில் இருக்குது, அதையும் நம்ம வந்து அதில் நோட் பண்ணிடுறோம். அதில் வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ஜாதக பேப்பரில் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே முதல்ல வந்து நம்ம வந்து ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்தோம்னா அதில் கரணநாதன் என்ன கிரகம்னு குறிச்சிருவோம், யோகாதிபதியை ஹைலைட் பண்ணிடுவோம், யோகாதிபதி நட்சத்திரம் என்ன, அவயோக நட்சத்திரம் என்ன, அவயோகி யார். இப்போது சூரியன் என்ற நட்சத்திரம் என்ன, அதுக்கு முடக்கு குறிக்கிறோம், முடக்கு கிரகம் என்ன, முடக்கு பாகம் என்ன அப்படின்னு குறிச்சிட்றோம், இருட்டு எந்த பாகம் அப்படிங்கிறத குறிச்சிட்றோம், வைநாசிகம் என்னன்னு குறிச்சிட்றோம். இப்போது திசை நடத்த கிரகம் எது, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எது, திசை நடத்துகிற கிரகத்தை யார் இயக்குறாங்க, புத்தி நடக்கிற நடத்துகிற கிரகத்தை யார் இயக்குறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணிட்டு தான் ஒரு ஜாதகத்தை பேச ஆரம்பிக்கிறோம். அவங்க என்ன திதி, என்ன நாமயோகம், என்ன கரணம், என்ன முடக்கம், என்ன வைநாசிகம், இது அத்தனையும் எடுத்து பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஜாதகம் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம சேனல்லையே ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் அதை பார்த்துருக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த முடக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பொதுவாகவே பேசிட்டோம். ஐபிசியில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கிறோம், நம்ம சேனல்லையும் வந்து இப்போ பேசுகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து முடக்கு முடக்குன்னா ஜாதகம் பார்க்குறவங்களுக்குலாம் புரிஞ்சிடும். ஆனால் இந்த ஜாதகத்துக்காக பணம் கட்டுறவங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுறவங்க, அவங்களுக்கு டக்குன்னு பார்த்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதை அப்படி பார்த்து சொல்ல முடியாது. எவ்வளோ விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்து சும்மா மூணு மாதம் கழித்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் என்கிட்ட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றீங்க, சாமி இதை பார்க்குறேங்க, எல்லாம் பார்க்குறேன், ஏம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, இதை பாருங்கள் ஆடி போய் ஆவணி வந்தோன்னே டாப்பில் வந்துடுவீங்க அப்படின்னு நானும் களவாணி பட விமலுக்கு அவங்க அம்மாவுக்கு சொன்ன மாதிரி சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆடி போய் ஆவணியும் வரும், அடுத்த ஆவணியும் வந்துடும். ஆனால் உங்களுக்கு டைம் அது ஒர்க் அவுட்டே ஆகாது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா நூறு சதவீதம் ரிலீஃப் கொடுக்குறோம். என்கிட்ட ஜாதகம் பார்த்த யாருக்குமே நம்ம ரிலீஃப் கொடுக்காமையே கிடையவே கிடையாது. நான் பார்க்குறது ஜோதிடம் மட்டும் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முறை. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னா அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஓகே சாமி, இப்போ வந்துட்டு நீங்கள் முடக்கு பற்றியெல்லாம் சொன்னீங்க. ஒரு சின்ன டவுட். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகம் எழுதி வச்சுருப்பாங்க, பிறப்புல இருந்தே ஜாதகமெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கான பரிகாரங்கள் எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ சில பேர் வந்து ஜாதகமே எழுதியிருக்க மாட்டாங்க இல்லையா? பிறந்ததுலேருந்து ஜாதகம் எந்த குறிப்புமே இருக்காது. ஆனால் ஒரு திருமணம் தடைகள் ஏற்படுறதுனாலையோ இல்லை ஏதோ தொழில் விருத்தி இல்லாததுனாலையோ அவங்க இப்போ வந்து அவங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எப்படி அவங்க வாழ்க்கையில் உச்சம் பெறலாம் அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. அவங்க என்னென்ன தகவல்கள் இருந்தால், ஜாதகமே இல்லாதவங்க எப்படி அவங்களுடைய வாழ் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது?
அதாவது ஜாதகம் இல்லை அப்படின்னா நூறு சதவீதம் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியாது. சும்மா ஜென்ரலாக வேணால் சொல்லலாம், ஏன்னா அவங்களுக்கு என்ன சொன்னாலும் பொருந்தும். அப்படி ஜாதகம் இல்லாதவர்கள் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு வரும்பொழுது அவங்க வாயிலே வாங்கி அவங்களுக்கே திரும்ப சொல்கிற வேலையை நான் செய்கிறதே கிடையாது. ஜாதகம் இல்லாதவர்களுக்கு நான் வந்து ஜோதிடம் பார்ப்பதல்ல. ஏன்னா நான் வந்து நூறு சதவீத தீர்வு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ஜாதகத்தை எனக்கு திருப்தியானதான் விடணும்னு நினைக்கிறேனே தவிர ஜாதகம் பார்த்துக்கிறவர் திருப்தி ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறதில்ல. நூறு சதவீதம் எனக்கு அந்த ஜாதகத்தை நம்ம காப்பாற்றிட்டோம், இதை இவங்க பண்ணால் இவங்க தெளிவாயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஜாதகம் இல்லை அப்படின்னா எம்பெருமான் தான் உங்களை காப்பாற்றணும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேக்சிமம் வந்து ஜாதகம் இல்லாதவர்கள் ஜோதிடத்தின் கடவுள் முருகப்பெருமான். அதனால் வந்து முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. பூம்பாறை போங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடச்சிரும். பூம்பாறை, தாண்டிக்குடி, பழனி, இந்த மூன்று கோவிலும் நம்ம கொடைக்கானல் இதை பழனியை சுற்றியே இருக்குது. இந்த மூணு கோயில் ஒரு விசிட் போயிட்டு வாங்க, என்ன தடை இருந்தாலும் உடச்செறிஞ்சிரும். ஜாதகமே எழுதி வைக்கலன்னா பிரச்சனை இல்லை. Date, time, date of birth, time of birth தெரிஞ்சால் போதும், நம்மளே நம்ம சாஃப்ட்வேரில் போட்டு எடுத்துடுறோம். யார் ஜாதகம் கொடுத்தாலும் நம்ம சாஃப்ட்வேரில் போட்டு தான் பார்ப்போம். அவங்க கொடுக்குற ஜாதகத்தை நம்ம பார்க்குறதில்ல. நம்ம டைம் போட்டு அதில் திதி யோகம் கரணமெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். அதுவும் தெரியாதவர்கள் முருகப்பெருமானை பிடிங்க, இது வேறு லெவலில் உங்களை காப்பாற்றிடும். இல்லை உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? எண்ணம் தான் வாழ்க்கையே. முதல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயத்த பண்ணோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஜாதகம் இல்லை பார்த்து சொல்வாரா அப்படின்ட்டு.
ஜாதகம் இல்லைன்னா என்ன, நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஒரு விஷயத்தை ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ஏதோ நானும் செய்கிறேன்றக்காக செய்யக்கூடாது, பணத்துக்காக செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை பண்ணால் அதை வந்து நான் நூறு சதவீதம் சரியாக தான் பண்ணணும். அதை வந்து எனக்கு வந்து எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் இல்லை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்தா இன்னும் ரெண்டு ஜாதகம் சேர்த்து பார்க்கலாம், ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கலாம், என்ன அவங்க என்ன தொழில் பிரச்சனைக்கு வந்திருக்காங்களா, ஏங்க இதை பண்ணுங்க தொழில் காப் அப்படிலாம் இல்லை. கம்ப்ளீட்டாக ஒரு ஜாதகத்தை சொல்லுவோம். நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்கன்னு ஆரம்பித்து அதில் உங்கள் நட்சத்திரம் என்ன, அதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதை என்ன, எப்போ எப்போல்லாம் நீங்கள் சிரமப்பட்டீங்க, எந்தெந்த கிரகமெல்லாம் உங்களுக்கு என்னென்ன சிரமத்தை படுத்துது, ஒவ்வொரு கிரகமும் எப்படி நிற்கிறது, இந்த கிரகங்கள் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறதா இல்லையா, முடக்கத்தில் இருக்கிறதா இல்லையா, முடக்கு நட்சத்திரம் எது, அவயோக நட்சத்திரம் எது, யோகாதிபதி என்ன பண்ணுறார், கரணநாதன் என்ன பண்ணுறார், வைநாசிக அதிபதி என்ன பண்ணுறார், இத்தனையும் கால்குலேட் பண்ணால் தான் ஜாதகமே தவிர சும்மா போய் ஒரு ஜாதகத்தை காட்டினோம்னா உங்களுக்கு ராகு தசை போயிட்டுருக்குங்க, இது வந்து அப்படி தாங்க இருக்கும். அது யார் வேணால் சொல்லிடலாம், என் பையனே சொல்லிடுவான், நீங்கள் இதுக்கு ஜோடெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் தேவையில்லை, ராகு சனி தசை போதா ஆ பிரச்சனை தாங்க அப்படின்றது. ஆனால் அது அல்ல விஷயம். நீங்கள் உள்ளுக்குள்ளே எதெல்லாம் எப்படி இயங்குது அப்படிங்கிறதான் ஒரு விஷயம். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு மிஷினரி ஒன்று வாங்குறீங்க, அந்த மிஷினரிக்குள்ளே எது எது எப்படியெல்லாம் இயங்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த மிஷினை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, எந்த பட்டனை திருகுனா அது துவைக்கும், எந்த பட்டனை திருகுனா அது வந்து தண்ணி வெளியேற்றும், எந்த பட்டனை திரும்பினா அது ட்ரையர் ஆகும், அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தானே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண முடியும். சும்மா ஒரு வாஷிங் மிஷின் எனக்கு வாஷிங் மிஷின் தெரியும்னு வாங்கி வச்சுட்டு இதை அப்படி திருப்புறதா இப்படி திருப்புறதா, சரி ஓகே நம்மளே எப்படியோ ஒன்று பழகிக்கலாம் அந்த மாதிரி போட்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தை முழுமையாக பார்ப்பதால் தான் எனக்கு நேரம் எடுக்கிறது. அதனால் அது வந்து இன்றைக்கி இல்லை என்றைக்குமே நான் நான் மாற்றிக்க மாட்டேன். நூறு சதவீத தீர்வு கண்டுபிடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பனே தவிர நான் வந்து அவசரத்தில் யாருக்கும் ஜாதகம் பார்ப்பது இல்லை. தயவு செய்து அவசரத்தில் என்னை அழைக்காதீர்கள். ஏன்னா அது உங்களுக்கும் திருப்தி இல்லை, எனக்கும் திருப்தி இல்லை. நம்ம வந்து முடக்கத்தை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பார்த்துடலாம்.
ஓகே சாமி, இப்போ வந்து நீங்கள் ஜாதகம் குறித்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது பொதுவாக ஒரு ஜாதகம் கணிக்கிறதுக்கு வந்து எத்தனை நாட்கள் தேவைப்படும், அல்லது ஜாதகத்தை பொறுத்து அது மாறுமா, இல்லை எப்படிப்பட்ட ஜாதகங்களை நீங்கள் ஈஸியாக கணிச்சிடுறீங்க, எதுக்காக உங்களுக்கு டைம் லேட் ஆகும்?
முதல்ல உங்கள் கர்மா. ஜாதகம் அனுப்பக்கூடியவருக்கு கர்மா கழியணுன்ற விதி இருந்தால் நாளை காலையில் அந்த ஜாதகத்தை நான் பார்த்துருவேன். நான் பார்த்துருவேன்னு இல்லை, இயற்கை என்னை பார்க்க வச்சிரும். அதுதான் என் குருநாதர் எனக்கு சொன்னது. நான் போய் என் குருநாதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். இதை நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருக்கக்கூடாது அப்படின்னாரு. போடா பைத்தியக்காரா, அஞ்சு வருஷம் முன்னாடி என்னை பார்த்துருந்தா என்ன பண்ணியிருப்பேன்? ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன், நல்லா சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக இருந்திருப்பேன், அவ்வளோதானே, எப்படி சாமியாராவா அப்படின்னு தான் கேட்டார். கர்மாங்கிறது ஒன்று வேணும். முதல்ல நம்ம காப்பாற்றப்படணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கர்மா ஒன்று வேணும். இப்போ குறிப்பாக நேற்று ஒரு சம்பவம் நடந்தது நம்ம ஆஃபீஸில்.
நேற்று தான் அவர் ஜாதகத்தையே அனுப்புகிறாரு. அவர் ஜாதகத்தை அனுப்புன உடனே நான் டக்குன்னு அந்த செ அந்த செவன் டபுள் த்ரீ நம்பருக்கு இந்த ஜாதகமே வருது. டக்குன்னு அந்த செல்லில் ஒரு பிளிங்க் ஆகுது, எடுக்கிறேன். எடுத்தவொடனே அந்த ஜாதகத்தை எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு. உடனே டக்குன்னு உடனே அதை பிரிண்ட் எடுக்க சொல்லி பத்து நிமிஷத்தில் ஜாதகத்தை பேசி அனுப்பிச்சோன்னே ஆஃபீஸில் தொண்ணூறு நாள் சொன்னாங்களே சாமி அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கீங்க, இல்லைன்னா அந்த செல்லு என் முன்னாடி இருக்குது, செல்லு வந்து ஆஃபீஸில் ஆஃபீஸில் வச்சுருக்காங்க, அப்போ அது என் முன்னாடி இருக்குது, அப்போ அந்த ஜாதகம் வருது, அதை பார்த்த உடனே இதை பார்க்கணும்னு எனக்கு தோணுது. அவர் சொன்னார், நான் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கேன் சாமி, அந்த இதில் வந்து அந்த மண்ணீரலுக்கும் கல்லீரலுக்கும் இடையில போகிற அந்த ஒரு விஷயம் வீங்கிருச்சு, அந்த இது நரம்பு அதில் வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப இதாயிடுச்சு, அதை வந்து பஸ்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார். நான் வந்து காலையில் வந்து போய் ரொம்ப மன்றாடி வேண்டிக்கிட்டு இந்த ஜாதகத்தை உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லிடணும்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து நான் சொல்லாமே நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவன் உங்களை காப்பாற்ற வேண்டும் என முடிவு செய்து விட்டால் நேரடியாக வந்து விடுவார். அது ரிஷபானந்தர் மூலிமா வர்றாரோ யார் மூலிமா வர்றாரோ அதெல்லாம் இல்லை. நான் நான் பார்த்தா காப்பாற்றிடுவேன்லாம் நான் சொல்லலை. எல் யார் மூலியமாவது இறைவன் வந்து உங்களை காப்பாற்றியே தீர்வார். காப்பாற்றக்கூடாதுன்னு இறைவன் முடிவு பண்ணிட்டா ரிஷபானந்தரே உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அது நடக்காது, என் குருநாதரே நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்தாலும் அது நடக்காது. அதனால் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கர்மா கழியிருக்குன்னு ஒரு நாள் இருக்குது. இந்த கர்மா கழிச்சதுக்கப்புறம் தான் நீ ரெடி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை அந்த கர்மா கழிகிற வரைக்கும் இயற்கை வந்து நம்மளை காத்திருக்க வைக்கும். எவ்வளோ பேர் நம்ம சேனல் பார்க்குறாங்கல்ல, இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம், தொ லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போது இவ்வளோ பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அத்தனை பேர் நமக்கு ஜாதகம் அனுப்புகிறாங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஃபோன் பண்ணுறதில்ல, ஃபோன் பண்ணுற எல்லாரும் ஜாதகம் அனுப்புறதில்ல, ஜாதகம் அனுப்புகிற எல்லோரைக்கும் நம்ம ஜாதகம் பார்ப்பதில்லை. ஒரு சிலருக்கு வந்து நம்ம ஃபீஸ்லாம் ரிட்டர்ன் பண்ணுறோம், திருப்பி அனுப்பிச்சிருவோம். ரொம்ப அவசரப்படுவாங்க, என்னங்க நீங்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு முப்பது நாள் ஆயிடுச்சு, எனக்கு வந்து டக்குன்னு பாருங்கள் அப்படின்லாம். ஏன்னா நான் வந்து அதெல்லாம் மறைக்க விரும்பலை. நான் வந்து நான் ஃபீஸெல்லாம் ரிட்டன் கூட திருப்பி அனுப்பிச்சிருப்பேன். நேற்று கூட ஒருத்தருக்கு ஃபீஸ் ரிட்டன் போட சொல்லிட்டேன். உடனே அவர் திரும்ப நம்மளை கூப்பிட்டார். கூப்பிட்டு, சாமி நான் ஒன்றுமே சொல்லிங்களேன்னார். இல்லை சாமி, உங்கள் ஜாதகத்தை என்னமோ பார்க்க வேண்டாம்னு எனக்கு தோணுது, அதான் விஷயம். ஏன்னா நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு முப்பது நாளில் எவ்வளோ அவசரப்படுறீங்க, அதனால் வந்து வேணாம் சாமி, நீங்கள் ஃபீஸ் ரிட்டன் வாங்கிக்கிங்க, நான் கொஞ்சம் திரும்ப ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு பார்க்குறேன், இன்னொரு முறை அனுப்புங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு இருபது முப்பது பேர்த்துக்கு வந்து நம்ம ஃபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க கர்மா அங்கே கழியலன்னு நான் நினைக்கிறேன். கர்மா வழி விட்டுருச்சு அப்படின்னா எம்பெருமான் வந்து அதை பார்க்க வச்சுருவார், அதுக்குண்டான தீர்வை சொல்லிடுவார். ஒரு சில ஜாதகத்தெல்லாம் நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிறது உண்டு, அரை மணி நேரம் சொல்லிட்டு முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிறது உண்டு. காரணம் என்னென்னா, அவங்க கர்மாவை அவங்களுக்கு புரிய வச்சு நம்ம நாலு தலைமுறைக்கு உண்டான விஷயத்த பண்ணுறோம். உங்கள் தாத்தா யார், தாத்தாவுடைய அப்பா யார், அவங்க என்ன பண்ணாங்க, ஏன் நீங்கள் துன்பப்படுறீங்க, இந்த துன்பத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழி, இவ்வளோ விஷயத்தை நம்ம இதில் கால்குலேட் பண்ணுறோம் இல்லையா? அதான் விஷயமே இல்லை.
ஸோ கர்மா அப்படிங்கிறது உங்களோட பார்வையில் அதை என்ன மாதிரி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
நான் பண்ணக்கூடிய புண்ணியம் என் மகனை காப்பாற்றாது. எல்லோரும் இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க, நான் பண்ணுற புண்ணியம் என் பையனை காப்பாற்றிடும், என் நான் பண்ணுற பாவ புண்ணியங்கள் என் பையனை தான் போய் சேரும். இதை நூறு சதவீதம் நான் முற்றிலும் அதை மறுக்கிறேன். காரணம் என்னென்னா, என் தாத்தாவுடைய அப்பா பண்ண பாவ புண்ணியங்களை நான் அனுபவிக்கிறேன். நாலு தலைமுறை. ஒரு பழமொழி இருக்குது, மூன்று தலைமுறை வாழ்ந்தவனும் இல்லை, மூன்று தலைமுறை வீழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நீங்கள் நாலாவது தலைமுறையில் என்ன பண்ணீங்களோ அதே. இப்போ நான் தான் என் தாத்தாவுக்கு அப்பா. நான் மீண்டும் வந்து இந்த உலகத்தில் பிறந்து அவ அங்கே என்ன செஞ்சனோ அதுக்கு இங்கே நான் அனுபவிச்சுட்டுக்கிறேன். நானே வாழ்ந்து இறந்து மீண்டும் என்னுடைய பேரனுக்கு மகனாக போய் பிறக்கிறேன். அப்படி பேரனுக்கு மகனாக போய் பிறக்கும் பொழுது இப்போ நான் என்னெல்லாம் இங்கே கொடுக்குறேனோ அதெல்லாம் நான் அங்கே வாங்குவேன். இப்போ நான் ஒரு நூறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறேன்னு வச்சுங்க, நான் அங்கே போய் வாங்கிக்குவேன். இயற்கை வந்து எனக்கு அங்கே வந்து இப்போ நிறைய பேர் பாருங்கள், சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒரு சிலர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க இல்லையா, ஒரு சிலர் துணிக்கு கஷ்டப்படுறாங்க, பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு தலைமுறைக்கு முன்னாடி யார்ட்டையும் நான் பிடுங்கிட்டு வந்திருப்பேன். இப்போ எங்கிட்ட இருந்து ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிடுவான், என்னை ஏமாற்றிடுவான் ஒருத்தன். சீட் ஃபண்ட்ஸில் போடுறோம், எதுலேயோ போடுறோம், எத்தனையோ பேர் பணத்தை வாங்கிட்டு கொடுக்க மாட்றான், என்னை ஏமாத்துறான் அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ வந்து நான் கொடுத்துட்றேன், இல்லை நான் வந்து இழந்துடுறேன், எனக்கு கர்மாவே இல்லை, நான் இழந்துடுறேன்னா நாலு தலைமுறை கழித்து இயற்கை எனக்கு கொடுத்து விடும். இப்போது எல்லோரும் குழந்தைகளாகவே பிறந்தோம், எல்லோரும் சமமாக குழந்தைகளாக தானே பிறந்தோம். ஒரு சிலர் வந்து அமைச்சராகிடுறாங்க, ஒரு சிலர் வந்து அதிகாரத்துக்கு வந்துடுறாங்க, பிரதமர் ஆகிறாங்க, முதலமைச்சர் ஆகிறாங்க, தொழிலதிபர் ஆகிறாங்க, பெரிய நடிப்பின் உச்சத்துக்கு போயிடுறாங்க இல்லையா. இப்போ அவங்களுக்கும் ஜாதகம் இருக்கு இல்லையா. ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருப்போம் அதை பற்றி. தனுஷ் பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எல்லாருமா வந்துட்டாங்க. உதயநிதி பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எல்லாருமா அமைச்சர் ஆகிட்டாங்க. விஜய் பிறந்த நேரத்தில் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எல்லாருமா இளைய தளபதி ஆகிட்டாங்க? இல்லை இல்லையா. அவங்க முன்னால் செய்த கர்மாவுக்கு இப்போ புகழை அடைகிறார்கள். இப்போ நான் புகழுக்கு போயிட்டுருக்கேன், நல்ல இடத்துல இருக்கேன், நல்ல இடத்துல இருந்து நான் கொடுக்கலன்னா நான் வந்து திரும்ப வந்து பிறந்து இங்கே வந்து பிரச்சனையை சந்திக்க போகிறேன். இதுதான் கர்மா. இதை மூலம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாலு தலைமுறைக்கு முன்பாக செய்ததை தான் நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள். உங்கள் தந்தையார் செய்த எதையுமே நீங்கள் அனுபவிக்கவே மாட்டீர்கள். அதே போல் நீங்கள் செய்கிற எந்த புண்ணியமும் உங்கள் மகனை காப்பாற்றாது. அப்படி நினச்சிருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா உங்கள் மகன் அவனுடைய நாலாவது தலைமுறையிலேருந்து வந்திருக்கான். அவன் என்ன செஞ்சானோ அதுக்கு அவன் அனுபவிக்க போகிறான். இப்போ அவனுக்கு நன்மை செய்வதற்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ நான் சபரிமலைக்கு போனால் என் பையன் சபரிமலைக்கு வர்றான். அப்போ நான் வந்து என் பையனுக்கு நல்லது செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என் பையன் நான் அன்னதானம் பண்ணால் என் பையன் அன்னதானம் பண்ணுறான். நான் மாதம் மாதம் திருவனந்தபுரத்தில் போய் திதி கொடுக்குறேன், என் பையன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் தீபாவளி அன்னைக்கு கூட வீட்டில் இல்லாமல் போய் திருவனந்தபுரத்தில் திதி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு. அப்போ அவனுக்கு நான் என்ன புரிய வைக்கிறேன்னா, மகனே எங்கள் அப்பா செத்துட்டாரு, நான் மாதம் மாதம் அவருக்கு சாப்பாடு போட்டுருக்கிறேன், நான் செத்துட்டேன்னா நீ எனக்கு மாதம் மாதம் சாப்பாடு போடு. இதைத்தான் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நீங்கள் எதையும் இங்கே சேர்த்தெல்லாம் வைக்க வேண்டாம்.
எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் அழிந்துவிடும். அவன் கர்மா அனுபவிக்க வேண்டும் என இருந்தால் இயற்கை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும், அவ்வளோதான். அவன் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினச்சா எத்தனை பரம்பரைகள் அழிந்திருக்கிறது, எத்தனை சாம்ராஜ்யங்கள் சரிந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அழியவே அழியாது. புண்ணியங்களை செய்வதற்கு உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நடைமுறை கர்மான்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறதுக்கு முக்கியமான காரணம் நாலு தலைமுறைகளாக நீங்கள் செய்த தவறு. நான் உங்களுக்கு மட்டும் ஜோதிடம் பார்ப்பது அல்ல, இந்த நாலு தலைமுறையில் என்ன தவறு செய்தார்கள், யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அதை சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சும்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க கல்யாணம் நடந்துடும், சும்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க தொழில் நடந்துடும், அப்படிலாம் கிடையாது. நாலு தலைமுறை எப்படி கடந்து வந்தது, அந்த நாலு தலைமுறையில் யாரெல்லாம் குறிப்பிடத்தக்க தவறுகள் எதெல்லாம் பண்ணியிருக்காங்க, யாருக்கு மண் துரோகம், யாருக்கு பெண் துரோகம், யாருக்கு இப்போ துவாதசியில் வருவாங்க, வந்தவொடனே கேட்போம் உங்கள் முன்னோர்கள் தங்க நகை ரீதியாக தப்பு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுங்க, இல்லையா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்போம், பூரட்டாதியா பெண் சாபம், இப்படி தான் அந்த பெண் சாபம் வந்திருக்கும், அவிட்டம் மண் சாபம் இப்படி வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு கர்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம சாபங்களை சொல்கிறோம். அப்படி உங்கள் முன்னோர்கள் இதெல்லாம் தப்பு பண்ணாங்க, அந்த தவறுக்கு இதை நிவர்த்தி செய்யக்கூடிய இடம் இது, இங்கே போய் நில்லுங்க, இந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
சூப்பர் சுவாமிஜி. நீங்க வந்து நாலு தலைமுறைகளுக்கும் சேர்த்து ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்து அந்த தலைமுறை ரீதியா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு இவ்வளோ தெளிவாக சொல்றீங்க அப்படிங்கும்போது எங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நேயர்களுக்கும் வந்து இது ஒரு பிரமிக்கத்தக்க விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். இப்போ வந்து கர்மா பற்றி ரொம்பவே தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமி. எங்களுக்கு நிறைய அதில் வந்துட்டு சந்தேகங்கள்லாம் தீர்ந்துருச்சு. முடக்கு பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
இப்போ அந்த முடக்கு அப்படிங்கிறது எப்படி ஒரு ஜாதகம் வந்து அவங்களே அதை தெரிஞ்சுக்கலாமா? ஜாதகத்தில் முடக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை அதை எப்படி வந்து நம்ம கணிக்கிறது? அந்த முடக்கு இருந்தால் அதுக்கான நிவர்த்திகளுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொல்லிடுங்க.
முடக்கு அப்படிங்கிறது என்னன்னா,
ॐ नमः शिवाय।